எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
கரம் போடலான்னு எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ.
நான் பானிபூரி சாப்பிட்டேன்.
ம்.
கொஞ்சம் காசுன்னு சொல்லிட்டு பாயா சாப்பிடலாம்னு எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகே.
கரம் போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ.
இந்த பாரு கேரட்டு.
ஓகே.
பொட்டுக்கடல.
ம்.
நிலக்கடல பருப்பு போடணும்.
ம்.
இருங்க வரேன். அடுத்து சட்னி சட்னி அங்கே வச்சுருக்கோம்.
தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி இல்லை இது கொத்தமல்லி சட்னி.
இது பரவாயில்ல, நல்லாயிருக்கும். நிலக்கடல பருப்பு போடணும்ப்பா.
இது எடுத்துட்டா மிச்சரு.
மிச்சர் போடலாமே, வேணாமா? கொஞ்சம் அதிகமாகவே கேரட் போடலாம்.
ம்.
திருவிட்டு இருக்கேன் இரு.
இன்னொரு கேரட் எடுத்துட்டா?
போதும்பா
ஆ.
ம் காரப்பொரி ரெடி ஆயிடுச்சு அவ்வளோதான் சாப்பிட்லாமா ஆமாப்பா நல்லா இருக்கும் இந்த பாரு
ம். கில்லி படம் மாதிரியா விஜய் வாங்கி தரல உங்களுக்கு வாங்கி தந்துட்டாரா ஓகே.
ஓகேவா?